அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பெருமாளுக்கு அனுஷ்டிக்கக்கூடிய மிக முக்கிய விரத தினங்களான ஏகாதசி விரத தினம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு இரண்டு ஏகாதசிகள் வரும். ஒவ்வொரு மாதத்திற்கும் வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு சிறப்பான பெயர் மற்றும் சிறப்பான பலன்கள் உண்டு. அந்த வகையில இன்றைய தினம் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஏகாதசிக்கு வருத்தினி ஏகாதசி அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. மற்ற ஏகாதசிக்கு இல்லாத என்ன சிறப்பு இன்றைய தினம் வரக்கூடிய ஏகாதசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருத்தினி அப்படி என்றால் பாதுகாப்பது அப்படிங்கிறது பொருள். நம்முடைய பாவங்கள், ஏழு தலைமுறை பாவங்கள், நம்ம முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களை எல்லாம் போக்கி நமக்கு புண்ணியமான பலன்களை தரக்கூடியது, பக்தர்களை பாதுகாக்கக்கூடியது தான் இந்த வருத்தினி ஏகாதசி. இதற்கு வந்து ஒரு வரலாற்று கதையும் உண்டு. அதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த ஏகாதசியோட சிறப்புகளை நீங்க முழுமையாக உணர முடியும். யாரெல்லாம் வந்து நேற்றிலிருந்தே ஏகாதசி விரதத்தை ஆரம்பிச்சு இருக்கிறீங்க, அதாவது உபவாசம் இருந்து முழு ஸ்ரத்தையா ஏகாதசி விரதத்தை இருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. நாளை இன்று முழுவதும் விரதம் இருந்து நாளை பாரணை அதை முடிச்சாதான் வந்து அந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது முழுமை பெறும். அவங்கவங்க உடல் நலத்திற்கு ஏற்ப இந்த ஏகாதசி விரதத்தினை ஒவ்வொரு மாதமும் கடைபிடிக்கலாங்க. இந்த வருத்தினி ஏகாதசி எப்படி ஆரம்பமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் பிரம்மாவோட ஐந்து தலைகள்ல ஒரு தலைகளை கொய்தார். அதனால அவருக்கு வந்து தோஷம் பற்றி கொண்டது. இந்த தோஷத்திலிருந்து நான் எப்படி விடுபடுவது அப்படிங்கிறத அவர் பலவாறு யோசித்தார். அப்போ விஷ்ணு பெருமாள் என்ன சொன்னாருன்னா, நீங்க சித்திரை மாதத்துல தேய்பிரையில வரக்கூடிய அந்த ஏகாதசி திதியான அந்த வருத்தினி ஏகாதசியில விரதத்தை அனுஷ்டிங்க, நிச்சயமாக உங்களுடைய பாவங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு விஷ்ணு பெருமாள் சொன்னார். அதன்படி சிவபெருமானே இந்த வருத்தினி ஏகாதசியை கடைபிடித்து அந்த பிரம்மாவுடைய நான்கா அந்த ஐந்தாவது தலையை கொய்த பாவத்திலிருந்து பாப விமோசனம் பெற்றார். பிரம்மாவோட ஆணவத்தை அழிப்பதற்காகவே சிவபெருமான் அவருடைய ஐந்தாவது தலையை கொய்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மனிதர்கள் மட்டும் இல்லாம தெய்வங்களே இந்த விரதத்தை கடைபிடித்து நல்ல பலன்கள் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, நாம் நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ பல பாவங்களை செய்கிறோம். அந்த பாவத்திலிருந்து பாவ விமோசனம் கிடைப்பதற்காக இந்த ஏகாதசி விரதத்தை முழுமையாக கடைபிடிக்கிறவங்க கடைபிடிக்கலாம். அல்லது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நம்ம தீபம் ஏற்றுவது, பெருமாளை வழிபடுவது, அவருக்கு துளசி மாலை சமர்ப்பிப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை நாம் இன்னைக்கு அவசியம் செய்யணுங்க. இந்த வருத்தினி ஏகாதசியில என்னால விரதம் கடைபிடிக்க முடியல, எனக்கு உடல் நலம் சரியில்லை, எந்தவித கோவிலுக்கும் என்னால் போக முடியல, நான் வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்றவங்க இன்று இரவுக்குள் சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரே ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க முழு பக்தியோட முழு ஸ்ரதையோட உங்களுடைய பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றி பெருமாள் படத்துக்கு உங்களால் முடிந்த பூக்களையோ அல்லது துளசியோ வச்சு நீங்க அலங்காரம் செய்து அழகா பொட்டெல்லாம் வச்சு தூபம்லாம் ஏற்றி இந்த ஒரு மந்திரத்தை ஒரே ஒரு முறை நீங்க உச்சரிங்க. நீங்க சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கணும். ஏன்னா மந்திரங்கள் அப்படிங்கிறது, அதுவும் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. மூன்று மந்திரங்களின் சக்தியை தன்னுள் அடக்கியது தாங்க இப்ப நம்ம பார்க்க போற மந்திரம். அதனால இந்த மந்திரத்தை விஷ்ணுவுக்கே உரிய நாட்களான இந்த புரட்டாசி சனிக்கிழமை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வருதினி ஏகாதசி, இந்த மாதிரி தினங்கள்ல நம்ம ஒரு முறை உச்சரிப்பதே நமக்கு வந்து பெரும் புண்ணியத்தை தரும். இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் தாங்க விஷ்ணு காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை நான் ஏற்கனவே வந்து உச்சரிச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே நீங்க புண்ணியத்திற்கான வழியை தேடிக்கிட்டு தான் இருக்கிறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா இது அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தோட சக்தி தெரியாமலே சாதாரணமாக நிறைய பேர் இதை உச்சரிப்பாங்கங்க. இது வந்து நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் அப்படின்ட்டு ரொம்ப எளிமையாக நம்ம இந்த மந்திரத்தை நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த மந்திரத்துல மூன்று மந்திரங்கள் தரக்கூடிய உம் சக்தி வந்து இது உள்ளார அடங்கி இருக்குது. என்னென்ன மந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாராயண மந்திரம், ஓம் நமோ நாராயணாய அந்த மந்திரம் வந்து இதுல அடங்கி இருக்குது. அத மாதிரி வாசுதேவாய மந்திரம், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற அந்த வாசுதேவாய மந்திரம். அதுக்கப்புறம் விஷ்ணுவோட மந்திரம், ஓம் விஷ்ணுவே நமக அப்படிங்கிற மூன்று மந்திரங்களை உள்ளடக்கியது தான் விஷ்ணு காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறத இப்ப நீங்க பார்க்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க இன்னைக்கு ஒரு முறை மனமுருகி நீங்க உங்களுடைய பூஜை அறையில அமர்ந்து இதை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நம்மை வந்து பாதுகாப்பார். விஷ்ணு பெருமான் நம்மை பாதுகாப்பார். உங்களுடைய வேண்டுதலை நேரடியாக அவர் வந்து கேட்பார், நேரடியாக அதற்கு பதில் தருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மந்திரம் வந்து எனக்கு இத்தனை நாள் தெரியும், ஆனா வந்து இவ்வளோ சக்தி வாய்ந்த புண்ணியங்கள் நிறைந்த இந்த மந்திரம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதை வந்து நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சனிக்கிழமையும் ஏகாதசியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்க ஆரம்பிங்க. தினம்தோறும் உங்களால எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிங்க. நிச்சயமாக உங்களுடைய பாவங்கள் எல்லாம் கரைந்து புண்ணியங்கள் வந்து சேரும். பெருமாளோட நேரடியான அனுகிரகம் நம்ம அனைவருக்கும் கிடைக்கும். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த மந்திரத்தை இன்றைய தினம் உச்சரிக்கணும்.
நீங்கள் வந்து மற்றவங்க எல்லாருமே வந்து பூஜை அறையில் அமர்ந்து இன்று மாலை ஆறு மணியோட இந்த ஏகாதசி வருத்தினி ஏகாதசி அப்படிங்கிறது நிறைவடைகிறது. பாரணை நாளை காலை ஐந்து மணிலிருந்து பத்து மணி வரை, ஐந்தரை மணிலிருந்து பத்து மணி பத்து மணி வரை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முடிஞ்சவங்க ஆறு மணிக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை இதை நீங்கள் உச்சரிங்க. அப்படி இல்லாதவங்க இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரே ஒரு முறை நல்ல பயபக்தியோட எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு தீரணும், என்னுடைய பாவங்கள் தீரணும் அப்படின்னு பெருமாளை வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒரு முறை உச்சரிங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போக வாய்ப்பு கிடைச்சிதுன்னா கட்டாயமாக கோவிலுக்கு நீங்கள் போகும்போது பெருமாளுக்கு ஒரு முழம் துளசி மாலை வாங்கிட்டு போய் அவருக்கு சாத்துங்க. நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் வாழ்க்கையில பாதுகாப்பு இன்றி ரொம்ப வந்து ஒரு தனிமையாக நம்ம வந்து யாருமே நமக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த வருத்தினி ஏகாதசியை தவற விட்டுடாதீங்க. உங்களுக்கு முழு பாதுகாப்பாக பெருமாள் எப்பொழுதுமே உங்க கூட இருப்பாரு. அதனால இந்த நாள் ரொம்ப ரொம்ப புண்ணியமான நாள். இந்த நாள்ல இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிப்பது அதிலும் பெரும் புண்ணிய பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் சேனல் மெம்பர்ஸாக ஆகணும்னு ஜாயின் பண்றீங்களோ ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.